ஒரு 2 வயசு குட்டி பையன் டெய்லி அழுதுகிட்டே சொன்ன ஒரு கதை 60 வருஷத்துக்கு முன்னாடி உண்மையாவே நடந்திருக்கு. அப்படி ஒரு மர்மமான உண்மை கதை பத்தி தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். Hi, this is Deepika Roshan. 2000ல பிறந்த ஸ்காட்லாந்து பையன் Cameron McAulay அவனுக்கு 2 வயசுல இருந்து ஒரு கதையை சொல்லிட்டு இருந்திருக்கான். அது என்னன்னா, நான் பாரா ஐலாண்ட்ல தான் பிறந்தேன், எனக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்கு, எங்க அப்பா பேர் ஷேன் ராப்ஸ்டன், அவர் தாடிலாம் வச்சிருப்பாரு, எங்க வீடு பீச்சுக்கு முன்னாடி ஒயிட் கலர்ல இருக்கும், எங்களுக்கு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு டாகும் இருந்துச்சு, அப்புறம் எங்க அப்பா ஒரு பிளேன் கிராஷ்ல இறந்துட்டாருன்னு சொல்லியிருக்கான். ஸோ ஆரம்பத்துல எல்லாரும் அது குழந்தையோட இமேஜினேஷன் ஸ்டோரியா இருந்திருக்கலாம்னு விட்டுருக்காங்க. பட் அவன் கன்சிஸ்டன்டா ஒரே விஷயத்த சொல்லிட்டே இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாம தன்னோட பழைய அம்மாவை பார்க்கணும்னு ரொம்ப அழுதுட்டே இருந்திருக்கான். இதுதான் அவங்க அம்மா நார்மாவை ரொம்பவே பாதிச்சிருக்கு. இவன் 5 வயசு ஆகியும் இப்படியே இருந்ததுனால அவங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களோட டாக்டர் மூலமா ஒரு சைக்காலஜிஸ்ட் டாக்டர் ஜிம் டக்கர், இவர் ஒரு யூனிவர்சிட்டி ஆஃப் வர்ஜீனியா Rebirth ரிசர்ச்சரும் கூட, இவர் ஹெல்ப்போட சேனல் 5 எக்ஸ்ட்ராடினரி பீப்புள் ஷோ டீமோட அந்த பாரா தீவுக்கு போயிருக்காங்க. பாரா ஐலாண்ட் ஹெரிட்டேஜ் ஸ்டாஃப் மூலமா 1940ஸ்ல ராப்ஸ்டன் ஃபேமிலி ஹாலிடே வீடு அங்க பீச் முன்னாடி உண்மையாவே இருந்திருக்கு, ராப்ஸ்டன் ஒருத்தர் இருந்திருக்காருன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பையனை கூட்டிட்டு அங்க போயிருக்காங்க. அங்க போன மொத்த டீமுக்கும் ஷாக் ஆயிருக்காங்க. அவன் சொன்ன நிறைய டீடைல்ஸ் உண்மையாவே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஃபேமிலிக்கு தெரிஞ்ச ஒரு லேடி மூலமா பிளாக் அண்ட் ஒயிட் நாய் கூட அந்த ஃபேமிலியில இருந்ததா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அவன் சொன்ன அந்த ராப்ஸ்டன் ஃபேமிலியில இப்படி ஒரு பையனே இல்லையா. அப்புறம் அவன் சொன்ன பிளேன் கிராஷ் பத்தியும் எந்த எவிடன்ஸ் ரெக்கார்டுமே இல்லை.
இது மறுபிறப்பா இல்லை இமேஜினேஷன் மெமரியான்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாம மிஸ்ட்ரியாவே இருந்துட்டு இருக்கு.
உங்களுக்கு மறுபிறப்புல நம்பிக்கை இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு இப்படி உண்மையான கதைக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.